வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலை ஒரு ஒம்பதரை மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்ட நிலவரம் தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறோம் பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம். இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூங்க. ரெண்டு க்யூவுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் நுழைவாயிலேருந்தே க்யூ தொடங்குதுங்க. பொது தரிசனமாச்சும் பரவாயில்ல, இங்கேருந்து தான் க்யூ மூவ் ஆகுது. ராஜகோபுரத்துக்கு ஃபிஃப் ஃபிஃப்டி ருபீஸ் தரிசனத்தோட க்யூ பாருங்களேன். அந்த ராஜகோபுரம் கேட்டு இருக்குது தெரியுதுங்களா உங்களுக்கு? அது ஒரு கேட்டு, அந்த கேட்டு கீழேருந்தே க்யூ தொடங்குதுங்க. அதனால் வந்து பொது தரிசனத்தோட ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்துக்கு இங்கேருந்தே க்யூ அதிகமாக ஆரம்பிக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி இருந்ததால் இந்த இடத்துல வந்து பந்தல் போட்டிருந்தாங்க. அந்த பந்தலில் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்து ஒரு ரோவாக இல்லாமல் ஒரு நாலஞ்சு ரோவாக இருந்தாலும் வந்து கூட்டம் வந்து கோயிலை விட்டு வெளியே போகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற கூட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ வந்து இப்போயே வந்து திட்டு வாயில் இருக்குது தெரியுங்களா? நம்ம ராஜகோபுரம் பக்கத்தில் வந்து வந்து பார்த்திங்கன்னா திட்டி வாயில் இருக்கும். அங்கேருந்தே க்யூ வர ஆரம்பிக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பிரகாரத்தில் தாங்க இவ்வளோ கூட்டம். வாங்க ஐந்தாம் பிரகாரத்தில் அடுத்து இருக்கக்கூடிய பாதாளிங்க சன்னதியாண்ட போய் பார்க்கலாம். அந்த இடத்துல க்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பாதாளிங்க சன்னதிக்கு முன்னாடி தாங்க நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்தர்கள் கூட்டம் வந்து அதிக அளவில் தாங்க இருக்குது. அங்கே பார்த்த அளவில் தாங்க இங்கே இருக்குது. இப்போதான் க்யூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டுருக்கு. அப்படியே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. இப்போ நம்ம ஐந்தாம் பிரகாரத்தில் இருக்கோம். வாங்க அடுத்து நான்காம் பிரகாரத்தில் போய் பார்க்கலாம். சின்ன நந்தியாண்ட போய் பார்க்கலாம் பக்தர்கள் கூட்டம் எந்த அளவில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான்காம் பிரகாரத்தில் இருக்கோங்க. அதாவது அம்னியம்மன் கோபுரம் என்ட்ரன்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க க்யூ வந்து முழுக்க முழுக்க சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. ரா அம்னியம்மன் கோபுரத்துலேருந்து வர க்யூ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. இப்போ அந்த இப்போ நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, அம்னியம்மன் கோபுரத்துலேருந்து வர க்யூ நம்ம இப்போ வல்லாள மகாராஜா கோபுரத்துலேருந்து பார்த்தோம் தெரியுங்களா ஐந்தாம் பிரகாரத்தில் இந்த ரெண்டு க்யூவுமே இப்போ ஒன்றாயிடுங்க. அங்கேருந்து வந்து இந்த இடத்துல இந்த கிளி கோபுரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிளி கோபுரம் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ரெண்டு க்யூவுமே ஒன்றாயிடுங்க. அம்னியம்மன் கோபுரத்துலேருந்து வந்த க்யூவும் ராஜகோபுரமாக வழியாக வந்த ரெண்டு க்யூவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒன்றாகி ஒரே க்யூவாக ஆகிடுங்க. இங்கேருந்து ரெண்டு ஒன்றாகி ஒரே க்யூவாக வந்து அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்குள்ளே போகுங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றாம் பிரகாரத்துக்கு வந்தாச்சுங்க. அதாவது அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம பார்த்த ரெண்டு கியூவுமே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கியூ வந்து ஒன்றாச்சு. இப்போ வந்து திரும்பி ரெண்டு கியூவுமே தனித்தனியாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா கூட்டத்தை வந்து ஒரே கியூவாக போனால் அதிக அளவில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கியூவாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. நீங்கள் இன்றைக்கி அண்ணாமலையாரை தரிசிக்க வரீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நீங்கள் ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் அண்ணாமலையாரை தரிசிக்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்று மணி நேரத்துலேருந்து நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்துக்கான நேரங்க. இப்போ வாங்க பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. எந்த இடத்துலன்னு வந்து பார்த்திங்கன்னா சுவாமி திருக்கல்யாண மண்டபம், அது பக்கத்துலேயே தாங்க. இந்த சுவாமி திருக்கல்யாண மண்டபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்தப்ப அண்ணாமலையாருக்கு அம்மனுக்கெல்லாம் இந்த இடத்துல தீபத்தை தீப தீபாராதனை காமிச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுலாம் இந்த இடம் தாங்க. இது பக்கத்தில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூ கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா சாமி திருக்கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடிங்க. இந்த க்யூ எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம் தெரியுங்களா, ராஜகோபுரத்தாண்டே க்யூ தொடங்குதுன்னு சொல்லிட்டு அந்த க்யூ தாங்க. இப்போ வாங்க நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்க. மூன்றாம் பிரகாரத்தில் இருக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க க்யூ வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம் தான். பொது தரிசனத்துக்கான க்யூ தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பிரகாரம். இந்த இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே க்யூ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பிரகாரத்தில் இருக்கோங்க. ஐந்தாம் பிரகாரத்தில் திருமஞ்சன கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம். பொது தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரத்துலேருந்து தொடங்கி அன்னதான மையம் இருக்குது தெரியுமா, நம்ம அண்ணாமலையார் கோயில் அன்னதான மையம், அது வழியாக வந்து இப்படிக்கா வருதுங்க. நம்ம முதல்ல பார்த்தோம்ல அந்த க்யூ தாங்க இது. அதோட க்யூ இங்கேருந்து தாங்க ஆரம்பிக்குது. இன்னும் இதுக்கும் முன்னாடி இருந்தே ஆரம்பிக்குதுங்க. எவ்வளோ கூட்டம் தெரியுமாங்க பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம். உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். இந்த காட்டுறேன் பாருங்கள். பொது தரிசனத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்குங்க பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம். நீங்கள் பொது தரிசனத்தில் வந்து அண்ணாமலையார் தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நான்கு மணி நேரத்துலேருந்து ஐந்து மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க நீங்கள் பொது தரிசனத்தை வந்து அண்ணாமலையார் தரிசிக்கணும்னு நினச்சிங்கன்னா. நன்றி, வணக்கம்.